மम्मी ஆ நான் ஜாம்பபுடி பிச்சடவா தின்தினீ நீ பேடா சுண்டிற மக்னே நாவெல்லாம் ஏன் தின்तिया ஹ்ம்மி யாசி ஸ்வீட் தின்பார் தப்பா ஹ்ம்மி மம்மி சால் பூஸ்ட் ஆகாயித் வடகடை பூஸ்ட் ஆத்ரே ஆ கின்ன கைதடா எ நெனே சாம்பபுடி அಂದ್ರ நினே எ நெனே ஏன் ஹெல்ல பேடா விடு அப்படித்தான் स्वाम्प पुड़ी, स्वाम्प पुड़ी, स्वाम्प पुड़ी की निस्ट्या, लेडा मगने, पल्लेला, उड़कला गल्वा, सी, जासे पिन बार दो, तज्यमा, पस्टो, अलगडे, बूस्ट आजिरता लाइग,